ஓகே. நோம்பு அப்போ என்னென்ன விஷயங்கள் பண்ணா அது சிறப்பா இருக்கும் மேம்?
நோன்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இது நவராத்திரி விஜயதசமியில தொடங்கும். கேதார கௌரி விரதம் சொல்லிட்டு அம்பாள் வந்து சிவனுக்கிட்டோட ஐக்கியமாகறதுக்காக எடுக்கக்கூடிய ஒரு விரதம். அந்த விரதம் வந்து விஜயதசமி அன்னைக்கு தொடங்கி இங்க சதுர்தசி அன்னைக்கு முடியும். அதுதான் வந்து நிறைய பேரோட குடும்பத்துல பாரம்பரியமா நோன்பு ஒரு நாள் விரதம் எடுப்பாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா 21 நாளும் சாப்பிடாம விரதம் இருப்பாங்க. சரி, இந்த நோன்புன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்னைக்கு காலையில எழுந்து குளிச்சுட்டு பலகாரங்கள் செய்யறது தான் ஃபர்ஸ்ட் விஷயம். மெயினா அதுல இருக்கிற பலகாரம் வந்து அதிரசம் இருக்கும், முறுக்கு இருக்கும், அப்பம் இதெல்லாம் எல்லாமே இருக்கும். அவங்கவுங்க முறைப்படி என்னென்னமோ இருக்கும். எல்லாமே வந்து எண்ணிக்கையில சுடுவாங்க. ஒரு சிலர் 21ன்ற எண்ணிக்கையில சுடுவாங்க, ஒரு சிலர் 51ன்னு சுடுவாங்க, ஒரு சிலர் 108ன்னு சுடுவாங்க. அதை சுட்டுட்டு எல்லாம் சுட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் மாவு வச்சிருவாங்க. அதை எல்லாத்தையும் ஒண்ணா கரைச்சி அந்த எண்ணெயை கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க. அந்த எண்ணெயில ஊற்றி அதை அல்வா மாதிரி உக்கிலின்னு வாங்க அது பேரு. அதை உக்கிலியை போட்டு கிண்டி எடுத்து வச்சிருவாங்க. வச்சுட்டு சாயங்காலம் 5:30 ஸ்டார்ட் ஆகணும். ஆன உடனே பெண்கள்லாம் குளிச்சு பட்டு புடவைலாம் கட்டிட்டு நல்லா ஜம்முன்னு வந்துட்டு அதுதான் அவங்களுக்கு தீபாவளி. அதை வந்துட்டு நோன்பு கயிறு வைப்பாங்க. நோன்பு கயிறுல வந்து அம்பாள் வந்து 21 முடிச்சு போட்டா, சில பேர் அதை முடிச்சு போட்டும் வைப்பாங்க, சில பேர் அப்படியே வச்சும் கும்பிடுவாங்க. ஒரு சிலர் மஞ்சள் சரடு வைப்பாங்க, ஒரு சிலர் சிவப்பு சரடு வைப்பாங்க, ஒரு சிலர் பஞ்ச் ஆஃப் கலர்ஸ்ல வைப்பாங்க. இதை நோன்பு செட்டுன்னு இருக்கும். கருகுமணி, வளையல் இதெல்லாம் சேர்ந்தா ஒரு செட்டு இருக்கும். ஸோ அம்பாளை வந்து ஃபர்ஸ்ட் அலங்கரிப்பாங்க. அம்பாளுக்கு பட்டு பாவாடை சாத்தி, ஒரு தேங்காய் வச்சு, கலசம் வச்சு, முகம் வச்சு, நகைகளெல்லாம் போட்டு அவளை உட்கார வச்சுட்டு, தீபங்கள் ஏற்றிட்டு, இந்த பலகாரத்தை எல்லாம் வச்சுட்டு, கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு முடிச்ச உடனே தீபத்தை அணைக்க மாட்டாங்க. வீட்டில் ஒருத்தர் பெரியவங்களை ஒருத்தவங்களை வச்சுட்டு இந்த பலகாரங்களை வந்து எந்த பலகாரமோ அதை எடுத்துக்கிட்டு, பலகாரம் சுட முடியாதவங்க பழங்கள் எடுத்துட்டு போவாங்க. எடுத்து அது மேலே வந்து அந்த எம்ப்ராய்டரி பண்ண ஒரு துணியை போட்டுட்டு சிவன் கோயிலுக்கு போய் அம்பாளுக்கும் வைப்பாங்க. பெருமாள் கோயிலில் போயிட்டு பெருமாள் கிட்டேயும் வச்சு அந்த அர்ச்சகர்கிட்ட கொடுத்து அந்த நெய்வேத்தியமாக வச்சு எடுத்து கொடுப்பாங்க. அதை வீட்டில் எடுத்துட்டு வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து சாப்பிடுவாங்க. இதுதான் வந்து கேதார கௌரி விரதம். இன்னொன்று இதை தான் நோம்புன்னு நம்ம கும்பிடுறது.